பத்து பதிமூணு பதினாலு.
துன்மார்க்கன் தேவனை அசட்டை பண்ணி நீர் கேட்டு விசாரிப்பது இல்லை என்று தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்வானேன்? அதை பார்த்திருக்கிறீரே, உபத்திரவத்தையும் குரோதத்தையும் கவனித்திருக்கிறீரே, நீர் பதிலளிப்பீர். ஏழையானவன் தன்னை உமக்கு ஒப்புவித்தார், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே.
ஆமேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே. ஆமேன். சகாயர் என்றால் உதவி செய்கிறவன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு அந்த அதிகாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா துன்மார்க்கன் ஆண்டவருடைய பிள்ளைங்க விரோதமாக பேசுகிறான். நான் அப்படி பண்ணிடுவேன், இப்படி பண்ணிடுவேன், கடவுள் அவனை என்ன செய்வார் அப்படிலாம் பேசுகிறான்.
தன் கபியில் இருக்கிற சிங்கத்தை போல் மறைவில் பதிவிருக்கிறான். ஏழை பிடிக்க பதிவிருந்து ஏழை தன் வலைக்குள் இழுத்து பிடித்துக் கொள்கிறான். திக்கற்றவர்கள் தன் பலவான்கள் கையில் விழும்படி அவன் பதுங்கி கிடக்கிறான்.
பதுங்கி கிடக்கிறான். எப்படியா திக்கற்றவனை பிடிச்சு அழிச்சிடணும்னு சொல்லி ஒரு கூட்டம் ஆமென் பதுங்கி கிடக்கிறது என்று வேதம் சொல். ஒருவேளை உங்களுக்கு எதிராக பொல்லாத மனிதர்கள் உங்களை எப்படியாவது அழிக்கணும், மாந்திரிகம் செஞ்சு அழிக்கணும், உங்கள் குடும்ப வாழ்க்கையை உடைக்கணும், உங்கள் பிஸ்னஸை உடைக்கணும்னு சொல்லி சத்துருக்கள் பதிவிடை செய்து அலையலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றார், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நானே. ஆமேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் நீரே அல்லவோ, இக்காலம் துணை நமக்கு பக்க நீரே அல்லவோ.
சகாய நீரே அல்லவோ, எக்காலம் துணை நமக்கு நிற்பவரும் நீரே அல்லவோ, பக்கபலன் நீரே அல்லவோ.
ஆமேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு ஆமேன். திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவரே தகப்பன். ஆமேன். ஒருவேளை திக்கற்று போய் நிற்கிறீங்களா? ஐயோ, எனக்கு இந்த காரியத்தில் உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு இந்த இவ்வளோ லட்ச கடன்ல இருந்து எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, இந்த வியாதியிலிருந்து என்னை விடுதி விடுவிக்க எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டு இருக்கலாம். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், திக்கற்ற பிள்ளைகளுக்கு நானே சகாயர், நானே உதவி செய்வேன். ஒருவேளை மனிதர்கள் உதவி செய்யாம இருக்கலாம், உங்க நண்பர்கள் உங்களுக்கு உதவாம இருக்கலாம், உங்க பெற்றோர்கள் தகப்பனும் தாயும் உங்களுக்கு உதவி செய்யாம இருக்கலாம். ஆனா வேதம் சொல்லுகிறது, தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக் கொள்வார். ஆமென். தகப்பனும் தாயும் தள்ளினாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார்.
நாளும் என் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் என் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார்.
தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்து கொள்வார். அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதீனம் வாழ்ந்திடுவேன்.
அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதீனம் வாழ்ந்திடுவே.
சொல்லுமா?
அஞ்சிடாமல் கலங்காமல் பயமின்றி திகிலின்றி அனுதினம் வாழ்ந்திடுவேன். காலையும் காலையும் மாலை இவ்வேளையும் கர்த்தரை கருத்துடன் பாடிடுவேன். பரிசுத்தர் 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 எனதூத பாடிடும் துணி கேட்குதே. பரிசுத்தர் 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 எனதூதன் பாடிடும் துணி கேட்குதே. ஆமென். தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் அவர் நம்மை சேர்த்துக் கொள்வார். ஏன்னா அவர்தான் திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர். அவரே நமக்கு சகாயர். அவர்தான் நமக்கு உதவி செய்கிறவர். வேதம் சொல்லுகிறது, வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும், உதவி வரும். ஒருவேளை உங்க சகாயத்தை உங்க உதவியை நீங்க எங்கெங்கெல்லாமோ தேடலாம். ஆனா ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றார், வானத்தையும் பூமியும் படைத்த என்னிடத்துல இருந்து உனக்கு ஒத்தாசை வரும், சகாயம் வரும், உதவி வரும். நான் உங்களுக்கு உதவியை அனுப்புவேன், உதவி செய்யும் நபர்களை அனுப்புவேன், அதிகாரிகளை அனுப்புவேன், உங்களுக்காக நான் வழக்காடுவேன் என்று கர்த்தர் சொல்லுவார். திக்கற்ற பிள்ளைகளுக்கு மனிதர்களால் கைவிடப்பட்டு வேதனையில தவிக்கப்பட்டு இனி என் வாழ்க்கையில வழியே இல்லை, வாழ வழியே இல்லை என்று சொல்லி திக்கற்று போய் நிற்கிறீர்களோ, உங்களுக்கு சகாயராக உதவி செய்கிறவராக ஏசப்பா வந்துட்டார். ஆமேன். வந்துட்டார். சொல்லுங்க, என் அப்பா வந்துட்டாரு, அவர் எனக்கு வந்துட்டார். ஆமேன். இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். எபிரேயர் பதிமூணு ஆறு. எபிரேயர் பதிமூணு ஆறு.
அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான் என்று சொல்லலாமே.
அதனாலே நாம் தைரியம் கொண்டு, கர்த்தர் எனக்கு சகாயர், நான் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்னு சொல்லலாம். ஆமேன். சொல்லுங்க. எத்தனை மனுஷன் வரட்டும், எத்தனை மனுஷன் எழும்பி உங்களுக்கு எதிராக பில்லிசூனியம் வைக்கட்டும், உங்களை அழிக்க சதி செய்யட்டும், ஆனா நீங்க தைரியமா சொல்லுங்க, கர்த்தர் என் சகாயர், ஆகையால் நான் பயப்பட மாட்டேன், ஆகையால் நான் பயப்படேன்.
கர்த்தர் என் சகாயர்,
சொல்லுங்க, மனுஷர் எனக்கு என்ன செய்வான்?
ஆகையால் பயப்படேன். மனுஷன் எனக்கு என்ன செய்வான்?
ஒன்னும் செய்ய முடியாது.
ஒன்றும் செய்ய முடியாது.
ஆமேன், ஆமேன். ரே பிரப ரபலதரம். பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க நினைக்கையில் அவர்களே இடறி விழுந்தார்கள்.
அவர்களே இடறி விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து
ஆமென்.
ஓ ரப்ரா கபரபா.
நிற்கிறோம்.
அவர்கள் ஏழு உடை உடைந்து விழுந்தார்கள். ஆமென். நல்ல கரங்களை தட்டி ஷதரபா ரிபாலாதரா. திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவரே சகாயர். தைரியமா நீங்க சொல்லுங்க, விசுவாசத்தோட பேசுங்க. என் அப்பா எனக்கு சகாயர், எனவே மனுஷன் எனக்கு ஒன்றும் செய்ய முடியாது. மனுஷன் என்ன ஒன்றும் செய்ய முடியாது. பொல்லாத மனுஷர்களை என்ன ஒன்றும் செய்ய முடியாது. இந்த வியாதி என்ன ஒன்றும் செய்ய முடியாது. இந்த கடன் என்ன ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா என் அப்பா எல்லாவற்றை விட பெரியவர். ஆமேன், ஆமேன். சாலமோன் நாட்கள்ல பாத்தீங்கன்னா வெள்ளி வந்து அவனுக்கு ஒரு பொருட்டே கிடையாது, ஒரு குப்பை மாதிரி இருக்கு. உலகம் எங்கிருந்து பொண்ணு வருது. ஆமேன். சாலமோன் சொல்றான், நான் அனுபவிக்கிறதுக்கு ஒன்னையும் கூட விளக்கலை, என் கண் பார் பார்த்த ஒன்றையும் என்னை விட்டு விளக்கலை. எதை விரும்பினாலும் அதை வாங்கிடுவான். அவ்வளோ ஆசீர்வாதம். ஒரு இடத்த பார்க்கானா உடனே வாங்கிடுவான், அவ்வளோ செழிப்பு. அந்த சாலமோனை விட பெரியவர் நமக்குள்ள இருக்கிறார். ஆமேன். கரங்களை தட்டி ஐஸ்வர்ய சம்பனர் நமக்குள்ள இருக்கிறார். அவர் நமக்கு ஒத்தாசையா இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது, என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி, தம்முடைய மகிமையின் ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவுகளை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் நிறைவாக்குவார். அவருடைய ஐஸ்வர்யத்தினால் அவர் லெவல்ல தான் அவங்களை ஆசீர்வதிக்க போறார். ஒருவேளை என் வருமானம் இவ்வளவுதான், நான் எப்படி இந்த கடன் பிரச்சனையை அடைக்க முடியும், நான் எப்படி சொந்த வீடு கட்ட முடியும் நீங்க நினைக்கலாம். உங்க வருமானத்தை பார்க்காதீங்க, அவர் கையை பாருங்க. ஆமே. சாலமோனில பெரியவர் நமக்குள்ள இருக்கிறார். ஆமென். சொல்லுங்க, சாலமோனில பெரியவர் எனக்குள்ள இருக்கிறார். அவர் என்னுடைய சகாயர். ஆமேன். சகாயரே, சகாயரே, சிநேகிதரே, என் துணையாளரே, நன்றி நன்றி என்று நன்றி நன்றி என்று நாள் முழுதும் துதிப்பே, நாதா உம்மை துதிப்பேன். ஆமேன். சொல்லுங்க. அவர் நமக்கு ஒத்தாசையாக எழுந்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். அவர் எந்திரிச்சிட்டாரு உங்களுக்கு உதவி செய்ய, உங்களுக்கு சகாயம் பண்ணும் கேடமாக கேடகமாக அவர் எந்திரிச்சிட்டாரு. அவர் எந்திரிச்சிட்டாரு. இனி உங்களை எவனும் தொட முடியாது. இனி உங்களை எவனும் அசைக்க முடியாது. உங்க ஸ்தானத்திலிருந்து உங்களை எவனும் பிடுங்க முடியாது. உங்க வேலை பார்க்கிற ஸ்தலத்துல உங்களை ஓய்க்கணும், உங்களை அழிக்கணும்னு நினைச்ச அந்த சத்துருக்கள் அந்த இடத்துல இருந்து இல்லாம போயிருவாங்க, அந்த வேலையில இருந்து இல்லாம போயிருவாங்க. ஆனா கர்த்தர் அந்த இடத்துல உங்களை கொண்டு வருவார். ஆமேன். நல்லா கரங்களை தட்டி. ஆமான் மொர்தெகாயை அழிக்கணும்னு நினைச்சான்.
ஆனா கர்த்தர் அவனை அழிச்சிட்டு அவன் ப பதவியில மொர்தெகாயை கொண்டு வந்துட்டான். நீதிமான் இக்கட்ட இக்கட்டிலிருந்து விடுவிக்கப்படுவான். அவன் இருந்த இடத்துக்கு துன்மார்க்கன் வருவான், துன்மார்க்கன் கீழே வந்துடுவான். ஆனா கர்த்தர் உங்களை மேல கொண்டு போயிடுவார். சொல்லுங்க ஹல்லேலூயா. அவர் என் சகாயர். வாயை திறந்து சொல்லுங்க, அவர் எனக்கு உதவி செய்கிற தேவன். வானத்தை பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். நல்ல வாயை திறந்து பேசுங்க, வார்த்தையை அறிக்கை பண்ணு. வார்த்தை ஆவியும் ஜீவனுமா இருக்கிறது. ஆமென். அடுத்த வசனம் வாசிக்கலாம். உபாகமம் முப்பத்தி மூணு இருபத்தி ஒன்பது. Thank you Jesus.
இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்?
இஸ்ரவேலே நீ பாக்கியவான், கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஜனமே உனக்கு ஒப்பானவன் யார்?
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும்
உனக்கு சகாயம் செய்யும் கேடகமும்
உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே.
உனக்கு மகிமை பொருந்திய பட்டயமும் அவரே.
உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள்,
உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள். ஏன்?
அவர்கள் மேடுகளை நீ மிதிப்பாய்.
அவர்கள் மேடுகளை நீ மிதிப்ப. ஆமே. அவன் எது எதெல்லாம் பெருமையா நினைக்கிறானோ அதெல்லாம் நீ மிதிச்சு தள்ளிடுவ. அவன் ஏ ஒருவேளை உன் பதவியை வச்சு பெருமையா நினைச்சிட்டு உன்கிட்ட மோதலாம், அந்த பதவியை நீ மிதிச்சு தள்ளிடுவ. ஒருவேளை பணத்தை வச்சுட்டு உன்கிட்ட மோத நினைக்கலாம், அந்த பணத்தை நீ மிதிச்சு தள்ளுவ. ஆமேன். ஷாட்டா ராபா ராபா. அவர் உனக்கு சகாயம் செய்யும் கேடகம். இந்த வசனத்துல போட்டிருக்கு, அவர் உன உதவி செய்யும் கேடகமா இருக்கிறார். மகிமை பொருந்தின பட்டயமா இருக்கிறார்.
பட்டயம்,
அவரே நமக்கு பட்டயம். ஆமேன்.
அவன் நாமம் என் பட்டயம்.
அவருடைய நாமம் தான் நமக்கு பட்டயம். ஆமேன், ஆமேன். ஷாத்தா ராபா. சத்துருக்கள் பெரிய பெரிய ஆயுதம் வச்சிருக்கலாம், ஆனா கடவுளே நமக்கு, நம்ம கையில ஒண்ணும் இல்லாம இருக்கலாம், ஆனா ஏசப்பா தான் நமக்கு பட்டயம். அவர் இருந்தா போதும், நமக்கு ஒண்ணுமே தேவையில்லை, அவர் பார்த்து கொள்வார். ஆமேன். எனவே தைரியமா சொல்லுங்க, நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு, நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு. கோலியாத் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய பட்டயத்தை வச்சிருக்கிறான். வெயிட்டா இருக்கும் அந்த பட்டயத்தெல்லாம் ஒரு ஒருத்தரால தூக்க முடியாதான், அவ்வளோ பெரிய பட்டயத்தை வச்சிருக்கிறான். ஒன்பது அடி இருக்கிறான். ஆனா தாவீதுட்ட இருக்கிறது என்னது? ஒரே ஒரு என்னது கவன், அஞ்சு அஞ்சு கல் இருக்கு, கூழாங்கல். ஒரு அஞ்சு கல்லை தூக்கி வச்சிருக்கான், சின்ன சின்ன கல். அது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்கன்னா காக்கா அடிக்கிறதுக்கு தான் அந்த கவன் அதை இதெல்லாம் யூஸ் பண்ற.
வாங்க, இப்போ நம்ம வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அது இல்லை. நான் சின்ன பையனாக இருக்கும்போது எங்கள் தாத்தா வச்சுருப்பாங்க. அந்த கவன்னா கவுட்டன்னு ஒன்று வச்சுருப்பாங்க. அதை வச்சு இந்த காக்கா ஏதாவது இந்த மேலே ஏதாவது காய வச்சுருந்தா, மொட்டை மாடியில் ஏதாவது காய வச்சா அதை எடுக்க வரும்போது அதை வரட்டுறதுக்கு வச்சுருப்பாங்க. அவ்வளோ அதை தான் வச்சுருக்கான். ஆனால் அவன் பெரிய பட்டயத்தை வச்சிருக்கிறான். ஆனால் தாவீது தெரியும், கர்த்தரே எனக்கு பட்டயம். ஆமேன் சொல்லுங்க. அவரே எனக்கு மகிமை பொருந்திய பட்டயம், சகாயம் பண்ணும் கேடகம். ஆமேன். தாவீது எதுவும் கேடகத்தெல்லாம் கேடயத்தெல்லாம் போடல. மார்பில் எந்த கேடயத்தையும் போடல. அதை தடுக்கிறதுக்கு, எதிரி அடிச்சானா தடுக்கிறதுக்கு எந்த கேடயத்தையும் போடல. ஆனா கோலியாத் ஒரு பெரிய கேடயத்தை போட்டிருக்கான். அவ்வளோ ஹைட்டா இருக்கான், அதெல்லாம் தூக்கவே முடியாது. பல கிலோ, எத்தனையோ கிலோன்னு போட்டிருக்கு வேதம் சொல்லுகிறது. அந்த வெயிட்டா போட்டிருக்கிறான். ஆனா தாவீதுக்கு தெரியும், கர்த்தரே எனக்கு கேடகம். ஹல்லேலூயா. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர
மகிமையும் நீரே, தலை நிமிர
செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, ஆ தலை நிமிர செய்பவர் நீரே.
செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே.
எதிரிகள் எவ்வளவு பெருகிவிட்டன, எதிர்
பெருகிவிட்டன எதிர்த்தெழுவோர் எவ்வளவாய் பெருகிவிட்ட, ஆனாலும் சோர்ந்து
ஓ, ஆனாலும் அச்சமில்லையே, சோர்வு இல்லையே, சோர்ந்து போவதில்லை, அச்சம் என்பதில்லை, வெற்றி தரும் தகப்பன் நம்மோடு, என்றும் தோல்வி என்றும் நமக்கில்லையே. சொல்லுமா ஹல்லேலூயா. பாடும் தைரியமாய். கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர
மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, நிமிர செய்பவர் நீரே.
செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே. அன்னைக்கு பாத்தீங்கன்னா தாவீதுக்கு ஆண்டவரே கேடயமா இருந்தார். தாவீதுக்கு கர்த்தரே பட்டயமா இருந்தார். எனவே வேதம் சொல்லுகிற, உன் சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள்.
அடங்குவார்கள்,
ஆமென். அன்னைக்கு அந்த கோலியாத் என்ன பண்ணானா, இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து கெட்ட வார்த்தை போட்டிருக்கான். அவன் கெட்ட வார்த்தையினால் ஒவ்வொரு நாளும் வருவானா, வந்து இஸ்ரவேல் ஜனங்களை கெட்ட வார்த்தையினால் தூசிப்பான், ஏசுவான், இச்சகம் பேசுவான். ஆனா கர்த்தர் அன்னைக்கு அவனை அடங்க பண்ணினா, அந்த கோலியாத்தை அடங்க பண்ணினார். வேதம் சொல்லுகிற, உன் சத்துருக்கள் உனக்கு இச்சகம் பேசி அடங்குவார்கள்.
அடங்குவார்கள்.
பேசட்டும், பேசுற வரைக்கும் பேசட்டும். ஆனா முடிவு உண்டு ஒரு நாள். சத்துருக்கள் ஒரு நாள் இச்சகம் பேசி அடங்குவார். அவன் மேட்டை நீ மிதிப்ப. Glory. நல்ல வாய் திறந்து துதி.
பலபரி பலபர பலபா. வெற்றி தரும் தகப்பன் நம்மோடு, தோல்வி என்றும் எனக்கில்லையே. சொல்லுமா, வெற்றி தரும் தகப்பன் நம்மோடு, தோல்வி என்றும் நமக்கில்லையே. கேடகம் நீரே, மகிமையும் நீரே, தலை நிமிர
மகிமையும் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, சகாயர் நீரே.
செய்பவர் நீரே, தலை நிமிர செய்பவர் நீரே, ஆ நிமிர செய்பவர் நீரே. ஆமென். திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர் அவரே. அவரே நமக்கு பட்டயம், சகாயம் செய்யும் கேடகம், மகிமை பொறிந்த பட்டயமா இருக்கிறார். எனவே நாம் சத்துருக்கள், நம்முடைய சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவார்கள். சத்துருக்கள் ஒருவேளை உங்களுக்கு விரோதமா பேசலாம், உங்களுக்கு விரோதமா வலைத்தளங்கள்ல பேசலாம், தூசிக்கலாம். ஆனா சத்துருக்கள் இச்சகம் பேசி அடங்குவான். நீங்க அவனை மிதிப்பீர்கள். ஹல்லேலூயா சொல்லுங்க, இயேசுவின் நாமத்தினாலே நான் அவனை மிதிப்பேன்.
சத்துருவை மிதிப்பே.
ஓ ரப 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 ரப. ரெண்டு கரங்களை உயர்த்தி கர்த்தர் எழுந்தருளி இருக்கிறார்.
சந்தனமன கரபந்தர பரகந்தனம். சத்துருக்கள் சிதறுண்டு போவார்களாக.
சத்துருக்கள் சிதறண்டு போவார்கள். ஆமென்.
ரேபனா ரேஹந்தினா கரப ரேகிமினா ஹந்தனோ.
அவர்களே இடருண்டு போவார்கள். நீங்க ஒண்ணும் செய்ய வேண்டாம்.
எஸ்,
வேதம் சொல்லுங்க, அவர்களே சொல்லுங்க, அவர்களே.
இடர் அவர்களே
நீங்க செய்ய வேண்டியெல்லாம் துதிங்க.
ஷேகானா.
ரே பிராபா. தாவீது என்ன செஞ்சான்? துதிச்சுக்கிட்டே இருந்தா. ரப ரப லப ரே ப லப. நல்ல ஆவியில ஆவியில அந்நிய பாஷையில. ஹல்லேலூயா. இன்னொரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா நாற்பத்தொன்னு பத்து.
நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன்.
ரீபாலாதரப. நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன்.
திகையாதே, நான் உன் தேவன்.
திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன்.
நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலதுகரத்தினால் உன்னை தாங்குவேன்.
நான் என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். ஆமென். நான் உன்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவேன். அவர் எப்படி உங்களுக்கு உதவி செய்கிறார்? உங்களை பலப்படுத்துகிறார். பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு.
கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு.
எல்லாவற்றையும் செய்ய பலனுண்டு. சொல்லுங்க, பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன்.
பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன்.
சொல்லும், பயப்பட மாட்டேன், நான் பயப்பட மாட்டேன். என் இயேசு, இயேசு என்னோடு இருப்பதனால் இயேசு என்னோடு இருப்பதனா காற்று வீசட்டும் சொல்லுங்க,
இயேசு என்னோடு இருப்பதனால் கடல் பொங்கட்டும், காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார், எனது நங்கூரம்.
ஓ காற்று வீசட்டும், கடல் பொங்கட்டும், எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். எனது நங்கூரம் இயேசு இருக்கிறார். எனவே பயப்பட மாட்டேன், நான் பயப்பட, அவர் எனக்கு சகாயரா இருக்கிறபடியா நான் பயப்பட மாட்டேன். இந்த வசனம் சொல்லுது, நீ பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நான் உன் கூட இருக்கிறேன். அவர் நம்ம கூட இருந்து நமக்கு உதவி செய்கிறார். ஆமென். எங்கேயோ இருந்து நமக்கு உதவி செய்கிற தேவன் அல்ல, அவர் நம்ம கூட இருந்து நமக்கு உதவி செய்கிற தேவன். அவர் நம்ம கூட இருக்கிறார். திகையாதே, நான் உன் தேவன் சொல்றார். ஆமென். நீ பயப்படாத, நான் உன் கடவுள், நான் உன் அப்பா, நான் உன் செல்லம். சொல்லுங்க, ஏன் அப்பா, நான் ஏன் பிள்ளை. ஆமென் சொல்லுங்க. அவர் சொல்றாரு, ஏன் பிள்ளை, நீ ஏன் பிள்ளை, நான் உன்னை எப்படி மற நான் உன்னை எப்படி மறப்பேன்? எப்ராயிமே, நான் உன்னை எப்படி மறப்பேன்? நீ ஏன் பிள்ளை, நான் உனக்காக ரத்த சிந்தி உன்னை மீட்டிருக்கேன். பிசாசுட்டன் உன்னை வித்து போட்டான், ஆதாம் வித்து போட்டுட்டான் உன்னை. ஆனா ரத்த சிந்தி அந்த பிசாசின் தலையை நசுக்கி நான் உன்னை மீட்டு என் பிள்ளையா வச்சுட்டேன். உன்னதத்துல என்னோட உட்கார பண்ணிட்டேன். என்னோட எல்லா சுதந்திரத்துக்கும் நீ பங்காளி ஆயிட்ட. உன்னை நான் எப்படி மறப்பேன்? நான் உன் கடவுள், நான் உன் அப்பா, எனவே நீ பயப்படாத. ஆமீன் சொல்லுங்க. ஏசப்பா எனக்கு அப்பா, என் கடவுள், எனவே நான் பயப்பட மாட்டேன். ஆமென். அவர் என்னை பலப்படுத்தி சகாயம் பண்ணுவார். நீதியின் வலக்கரத்தினால் என்னை தாங்குவார். அவருடைய கரத்தின் நிழலினால் உங்களை மறைக்கிறார். அவர் கரத்தை வச்சு உங்களை தாங்குவார். ஹல்லேலூயா. அவர் கரம் வல்லமையுள்ளது. வேதம் சொல்லுகிறது, கர்த்தருடைய கரம் மகிமை உள்ளது, பராக்கிரமம் செய்யும். கர்த்தருடைய கரம் வல்லமை உள்ளது. அந்த பராக்கிரமம் செய்கிற அந்த கரத்தால உங்களை தாங்கி நடத்துவார். அந்த கரத்தின் நிழலினால் நம்மை மறைத்திருக்கிறார். அந்த கரத்துல அந்த ஆணியின் கடாப்பட்ட அந்த தழும்புகளுக்குள்ள நம்மை வரைந்து வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. உங்க உள்ளங்கைகளில் என்ன வரைந்திருக்கீங்க, ஏற்றுக்கொள்ளும் ஏந்தி கொள்ளும் அன்பின் தெய்வமே, நல்லவரே, வல்லவரே, வல்லவர் பரிகாரியே, என் துணையாளரே, நல்லவரே, வல்லவரே, பரிகாரியே, என் துணையாளரே, உங்க உள்ளங்கைகளில் என்ன வரைந்திருக்கீங்க, என்னை ஏற்றுக்கொள்ளும் ஏந்தி கொள்ளும் அன்பின் தெய்வமே. ஆமென். அப்படியே எழுந்து அப்படியே ஜெபிக்கலாம் கொஞ்ச நேரம். அவரே நம்முடைய சகாயர். திக்கற்ற பிள்ளைகளுக்கு அவரே சகாயர். அவர் நமக்கு மகிமை பொருந்திய கேடகம். அவர் நமக்கு பட்டயம், மகிமை பொருந்திய பட்டயம், சகாயம் செய்யும் கேடகம் அவர்தான். அவர் நம்மை பலப்படுத்தி சகாயம் பண்ணுகிறார். பலவீனத்திலே அவருடைய பலன் பூர்ணமாய் விளங்கும். பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்குள்ள வரும்பொழுது நீங்கள் பலன் அடைவீர்கள். அவர் எனவேதான் அவர் பரிசுத்த ஆவியானவரை நமக்கு அனுப்புகிறார். இந்த காலை பகல் வேளையில ஒவ்வொருவரையும் பரிசுத்த ஆவியினால் நிரப்பிக் கொண்டு இருக்கிறார். தம்முடைய பரிசுத்த ஆவியினால் நிரப்பிக் கொண்டு இருக்கிறார். தம்முடைய சாயலாக பலத்தினால் நிரப்பிக் கொண்டு இருக்கிறார். ஒரு பர பரி மலதர பரி பல பரி பலதர பரப. ஹல்லேலூயா. எங்கோ நான் வாழ்ந்தேன், அறியாமல் அலைந்தேன், என் நேசர் தேடி வந்தீர், நெஞ்சார அணைத்து முத்தங்கள் கொடுத்து நிழலாய் மாறிவிட்டீர் அப்பா. உமக்கு நன்றி அப்பா. உங்க ரத்த சிந்தி எங்களை பிள்ளையா மாத்திட்டீங்கப்பா. எங்களுக்கு உதவி செய்ய நீங்க இருக்கிறீங்கப்பா. அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினால் சோதிக்கப்படுகிற யாவருக்கும் உதவி செய்ய சகாயம் பண்ண அவர் வல்லமை உள்ளவரா இருக்கிறார். ஆமென். நன்றி அப்பா, உமக்கு நன்றி. நீங்க எங்களுக்கு இருக்கீங்கப்பா, நீங்க போதும்பா. சத்துருக்களுக்கு பெருசா நிறைய இருந்தாலும் எங்களுக்கு ஒண்ணு இல்லைன்னாலும் நீங்க இருக்கீங்கப்பா. நாங்கள் ஒன்றுமில்லாதவர்களா இருந்தாலும் சகலத்தையும் உடையவர்களா இருக்கிறோம். நீங்க போதும்பா. நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும், நீர் மாத்திரம் போதும் எனக்கு அப்பா. கொஞ்ச நேரம் ரெண்டு நிமிஷம் துதிச்சு ஜெபிச்சு முடிக்கலாம். ரப்ரா கபரி பலா துரபரி பரி பலா தரபா ஊர பிரபர துரபரி பலா தரபரி பலா தரே ஷயனதரியாந்தே.
ரேகானா ஷிங்கா பாரா காதான ரேகானா ரேகானா சந்தரான லோரா பாரா பரி அந்தரியா சந்தரியா அந்தரா கரபன் லோரா போ சந்தரியா அந்தரியா சந்தரா கரபன்.
அவர் நிரப்பிக் கொண்டு இருக்கிறார். ஓலா பலா பரி பலா தர பரி பலா தர. அவர் உங்களை நிரப்பிக் கொண்டு இருக்கிறார். வல்லமையினால் நிரப்பிக் கொண்டு இருக்கிறார். இந்த ஊழியத்துல நீங்க விதைக்க விரும்புனீங்கன்னா ஆமென். கூகுள் பே மூலமாய் நீங்கள் விதைக்கலாம். பார்க்குற நம்பருக்கு விதைக்கலாம். கர்த்தர் விசேஷித்த நன்மையினால் உங்களை நிரப்பிக் கொண்டு இருக்கிறார், நிரப்பிக் கொண்டு இருக்கிறார், நிரப்பிக் கொண்டு இருக்கிறார்.
ஷேகபரகதன சந்தரக
இது உங்கள் உயர்வின் நேரம். ஓ ராப் ராபா ராபா லாதார, உங்கள் வெற்றி நேரம், உங்கள் விடுதலை நேரம். நல்லா துதிங்க. ராபா, எல்லா கட்டுகள் உடையுது. கண்ணீரின் அனுபவங்கள் மாறிக்கொண்டு இருக்கிறது. வியாதி படுக்கைகள், மரண படுக்கைகள் மாறிக்கொண்டு இருக்கிறது. எல்லா தரித்திரத்தின் ஆவிகள் வெளியேறி கொண்டு இருக்கிறது.
ஷாலாதரஹதர.
அவர் உங்களுக்கு சகாயம் பண்ணும் கேடகமாக, மகிமை பொருந்திய பட்டயமாக உங்கள் மத்தியிலே உலாவிக் கொண்டு இருக்கிறார். உங்கள் வீடுகளுக்குள்ள உலாவிக் கொண்டு இருக்கிறார். அவர் உங்கள் கரங்களை பிடித்து சொல்றார், பயப்படாதே, நான் உன் கூட இருக்கேன்.
ஆமென்.
திகையாதே, நான் உன் தேவன்.
ஆமென்.
நான் உன்னை பலப்படுத்தி உன்னை சகாயம் பண்ணுவேன்.
உனக்கு சகாயம் செய்.
என் நீதியின் வலக்கரத்தினால் உன்னை தாங்குவேன். நான் உன்னை ஏந்துவேன், சுமப்பேன், தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்றார். நல்ல கரங்களை தட்டி இஸ்ரவேலே, நீ பாக்கியவான், உனக்கு ஒப்பானவன் யாருமே இல்லை. ஏன்னா கடவுளே உனக்கு பட்டயமா இருக்கும்போது நீ தான் பெரியவன். ஆமென் சொல்லுங்க, நான் தான் பெரிய ஆளு. ரே பிரப ரகபர், எந்த அதிகாரமும் எனக்கு கீழே தான். Thank you Jesus. Fire. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்கப்பா. நன்மையும் கிருபையும் தொடரட்டும். தொடர்ந்து உங்க பிரசன்னத்துல மறைச்சிக்கோங்க. இந்த தொடக்க ஆராதனை துவக்கம் முதல் முடிவரை உங்க பிரசன்னங்களோடு இருந்தபடியா ஸ்தோத்திரம். எல்லா மகிமையும் உமக்கே செலுத்துகிறோம் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. God bless you all.